ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம வெண்பா பாப்பாவால் தான் நம்ம ஹீரோயின் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரப்போகிறாங்க. நம்ம ஹீரோயின் எந்த கண்டிஷனும் போடலனாலும் நம்ம வெண்பா பாப்பா மிகப்பெரிய வேலையை பார்த்து தான் நம்ம ஹீரோயினை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர ஒத்துப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் இப்போ ஒரு பெரிய இக்கட்டான சுச்சுவேஷனில் மாட்டிகிட்டு இருக்காரு. அவரோட உயிருக்கு உயிரான பொண்ணு வந்து இப்போ வந்து பிரச்சனையில் இருக்குது. ஸோ ஆஃபீஸர் வந்திருக்காங்க. இந்த நிலையில் தன்னோட பொண்டாட்டி வீட்டில் இல்லைன்னா தன்னோட பொண்ணு தன்னை விட்டு போயிடுவாளே அப்படின்ற பதட்டமும் பயமும் அதிகமாக இருக்குது. இப்போ ஹீரோயின் இந்த வீட்டில் இருந்தாகணும், அவளை வேற துரத்தி விட்டுட்டாரு. அந்த அளவுக்கு பேசி துரத்தி விட்டுருக்காரு. ஸோ எப்படியாவது அவளை இங்கே கூட்டிகிட்டு வரணும். இப்படியான பல சுச்சுவேஷன்கள் விஜய்கிட்ட காத்திட்ருக்கு. ராஜியும் ரஞ்சியும் இப்போ தான் இவளை எப்படியாவது ஒழிச்சு கட்டினா கரெக்டாக இந்த டைமில் இப்படி வந்திருக்கே, மறுபடியும் இவ வீட்டுக்குள்ளே வந்துட்டா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதே, முதல்ல இதை சரி பண்ணணும் அப்படின்ற நிலையில தான் ரஞ்சிதாவும் ராஜியும் செம காண்டில் அதிர்ச்சியில் இருக்காங்க. ஸோ வெண்பா பாப்பா கஸ்டடி விஷயத்தில் விஜய் ரொம்ப அதுக்காக வேணால் இறங்கி போவார். ஆனால் தன்னோட பொண்ணை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டார். இந்த வகையில் நம்ம ஹீரோயினுக்கிட்ட அவர் வந்து பேசுவார். வீட்டுக்கு நீ வா, நம்ம வெண்பா பாப்பாவோட கஸ்டடி அநியாயமாக போயிடும், வெண்பா பாப்பாவை காய்ச்ச வா அப்படின்ற நிலையில் விஜய் பேசினா கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் வருவாங்க. ஆனால் வெண்பா பாப்பா சொல்லுவாங்க, நீங்கள் தான் அம்மாவை காமிச்சிங்க, நீங்கள் தான் கூப்பிடணும்னு வெண்பா பாப்பா சொல்லி நம்ம ஹீரோயினை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என் மேலே சத்தியம் பண்ணுங்கள், இனி அம்மாவை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டேன் அப்படின்னு நீங்கள் என் மேலே சத்தியம் பண்ணுங்கள், அப்போ தான் அம்மாவை வந்து இந்த வீட்டுக்கு நான் கூப்பிட்டுட்டு வருவேன் அப்படின்ற நிலையில் வெண்பா பாப்பா வந்து சொல்லுவாங்க. ஸோ வேறு வழியே கிடையாது, விஜய் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஹீரோயினோட கஷ்டத்தை நம்ம வெண்பா பாப்பா தான் ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து விஜய் கிட்ட செய்ய வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதா ரா ராஜி சித்தி அத்தையை பேச்சை கேட்டுட்டு நீங்கள் எதையுமே முடிவு பண்ணக்கூடாது, அம்மாவை திட்டக்கூடாது அப்படின்ற நிலையில் வந்து எல்லா விஷய கண்டிஷனையும் நம்ம வெண்பா பாப்பா தான் நம்ம ஹீரோயினுக்காக போட போகிறாங்க. ஸோ தான் பொண்ணுக்காக எதை வேணால் செய்ய ஒத்துக்கிட்டு சத்தியமா அப்படின்ற நிலையில் நம்ம வெண்பா மேலே சத்தியம் பண்ணுறதுனால விஜய் இனி அதிரடியாக நம்ம ஹீரோயின் மேலே கோவப்பட மாட்டார். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறப்ப எல்லா உண்மையும் தெரிய வரும். ஸோ அந்த விஷயந்தான் இனி நடக்க போகுது. நம்ம ஹீரோயினுக்கு இதை பொறுத்தளவு வெண்பா பாப்பா மூலியமாக ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆப்போசிட் டீமுக்கு இனி தான் அதிரடி நடக்க போகுது அப்படின்றத சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.